வணக்கம் அன்புறவுகளை. இன்றைய பதிவு 2026 யோகம் பெறும் ராசிகள். சர்வ சித்தி யோகத்தால் 12 ராசிக்குமே வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். சர்வ சித்தி யோகம் என்பது தேவ ஜோதிடத்தில் வரும் ஒரு நல்ல யோகமாகும். இந்த யோகத்தின் மூலம் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாகவே முடியும். அனைத்து செயல்களும் நிறைவேறும், தடைகள் நீங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இது புதிய செயல்களை தொடங்கவும் ஆசைகளை நிறைவேற்றவும் உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த யோகம் எல்லா ராசிக்குமே இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது இந்த யோகம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த 12 ராசிக்காரங்களும் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்த்துடலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். இந்த யோகத்தால் நீங்கள் பலனும் அடைய முடியும். சர்வ சித்தி யோகம் வர குறிப்பிட்ட நட்சத்திரங்களும் திதிகளும் கூடும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல காரியங்களை தொடங்க வேண்டும். நல்ல காரியங்களை தொடங்குங்கள். சர்வார்த்த சித்தி யோகம் ஒரு நல்ல செயல் அல்லது காரியத்தை தொடங்க உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தின் போது தொடங்கும் எந்த ஒரு செயலும் முழுமையான வெற்றியை பெறும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பிட்ட நட்சத்திரங்களும் சில திதிகளும் சேரும்போது இந்த யோகம் வருகிறது. எனவே அதற்காக நேரத்தை குறித்து அந்த நேரத்தில் காரியங்களை தொடங்குங்கள். ரொம்ப நல்லதாகவே இருக்கும். தியானம் மற்றும் மந்திர உச்சாடனம் செய்வதன் மூலம் சித்த யோகம் பலன்களை பெறலாம். சித்த யோகம் பெற குரு மந்திர உபதேசம் முக்கியமானது. குருவின் புகைப்படத்தை பார்த்து தியானம் செய்வது நல்லது. சர்வார்த்த சித்தி யோகத்தின் பலன்களை நம்பி செயல்படுவது அவசியம். இது வெற்றிக்கு விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு உதவும். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருக்க வேண்டும். சில குறிப்பிட்ட கிரக நிலைகளை ராஜ யோகத்தை உண்டாக்கலாம். யோகக்காரக கிரகங்கள். உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை உருவாக்கும் கிரகங்கள் பலம் பெற்றிருக்க வேண்டும். பரிகாரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மனசுக்கு அதிகமாக நான் பரிகாரம்னு சொல்கிறது, நம்ம தான தர்மத்தை மாதிரி ஒரு பரிகாரம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் தான தர்மம் பண்ணுறதா எந்ததாக இருந்தால், எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம தான தர்மம் பண்ணினாலே போதும், அதுவே ஒரு பெரிய பரிகாரம். அதுவும் தானத்திலே சிறந்தானம் அன்னதானம் தான். 2 பேரில் ஒருத்தருக்கு கொடுத்தா கூட அது பெரிய தானம் தான். ஆன்மீகம் மற்றும் தியானம். தியானம் செய்வது மன அமைதியை தெளிவாகவும் குறிக்கோள் நிறைவேற உதவும்.
டிசம்பர் மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சந்திர பகவான் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கிரகங்களின் அமைப்பால் சர்வசித்தி யோகம் வந்து இந்த மாதத்தில் உருவாகிறது. இன்று சித்த யோகமும் கூடிய சுபதினம் அப்படின்னால இன்று வந்து இந்த சித்தி யோகம் வந்து இந்த ராசிகள் இந்த நட்சத்திரங்கள் ஒன்று சேர்றதுனால நமக்கு வந்து இன்னையிலிருந்து இந்த டிசம்பர் மாதம் கார்த்திகை 15லேருந்து இந்த சித்த யோகம் வந்து உருவாகுது. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ணணும், என்னென்ன தவிர்க்கணும், இதனால் வந்து இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேச ராசியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச ராசி சேர்ந்தவர்கள் உணர்ச்சியில் அடிப்படையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேணாம். இது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். புதியதாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா, செலவு பண்ண நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நிறையவே ஏற்படும். உங்களோட துணையோட உங்களுடைய மனைவி, உங்களுடைய அதை நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி, பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர், இவங்களால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள். இவங்க தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையுமே குறைச்சி உங்களுக்கு ஒரு ஹோப்ஃபுல்லாக இருப்பாங்க. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி சேர்ந்தவர்கள் வந்து உங்களுடைய நிதி நிலையை வந்து கொஞ்சம் மேம்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்களின் திறமை மற்றும் வீட்டை மேம்படுத்துவது தொடர்பான திட்டங்களையும் நீங்கள் அதிகமாக ஈடுபடுவீங்க. இன்று எதிர்பாலினத்தோடு கடன் கொடுக்கும் விஷயங்களில் கவனம் தேவை. எனில் அது திரும்ப கிடைக்க வாய்ப்பு குறைவு. இன்று உங்கள் வேலையில் சிரமங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளது என்பதால் சரியான திட்டமிடுதலுடன் செய்து முடிக்க முடியணும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் ஏற்படலாம். கொஞ்சம் உடல்நிலையும் சரியாக பார்த்துக்கோங்க. மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் நிதானம் செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இந்த எதிர்மறை எண்ணங்களை இருந்து விலகி இருக்கவும் உங்கள் சகோதரர்களுடன் நல்ல உறவு பேணுவது அவசியம். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை முயற்சிகளில் வெற்றியை காண்பீர்கள். குடும்ப சூழல் இனிமையாக இருக்கும். இன்று மன அமைதியை பெற யோக தினம் என்பதால் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கடகராசி. கடகராசி சேர்ந்தவர்கள் வந்து இன்று நம்பிக்கையும் ஆற்றலும் மறைந்த நாளாக இருக்கிறது. பொழுதுபோக்கு, உங்களுடைய நண்பர்களோட பொழுதுபோக்கு நடவடிக்கையில் நேரத்தை செலவிடுவீர்கள். இன்று அவசரத்தால் தவறான செயல்களை வந்து செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நண்பர்களுக்கான நிதியுதவி செய்ய முயல்வீர்கள். உங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கவலை ஏற்படும். கணவன் மனைவி இடையான உறவு மேம்படும். அதிகப்படியான கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கவும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். சிம்மராசி. சிம்மராசி சேர்ந்தவர்கள் வந்து இன்று சூரிய பகவானின் அமைப்பால் ஏராளமான ஆற்றலும் நம்பிக்கையும் நிறைந்திருக்கும். இன்று கிரக நிலைகள் உங்களுக்கு சில சாதகமற்ற சூழலை தரும். குறிப்பாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் முக்கிய முடிவுகள் எடுப்பது, முதலீடு போன்ற அதிக செலவுகள் செய்வதை தவிர்க்கும். இன்று உங்களின் ஈகோ வந்து உணர்ச்சி அதிகரிக்கும். அதனால் உறவில் தேவையற்ற விரிசல் ஏற்பட வந்து வாய்ப்புள்ளது. அதனால் கொஞ்சம் கவனமாக உங்கள் பேச்சில் வந்து நிதானமும் கொஞ்சம் கவனமாகவும் இருங்க, போதும். கன்னிராசி. கன்னிராசி சேர்ந்தவர்கள் வந்து பெரும்பாலான நேரத்தை வந்து வேலை தொடர்பான கடினமான சூழ்நிலையை சமாளிக்க செலவிடுங்க.
புதிய நண்பர்களுடன் நட்பு ஏற்படும். இன்று ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் உறவினர்கள் வருகை வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தவறான நண்பர்களிடமிருந்து விலகி இருக்கவும். உங்கள் குழந்தைகள் அதிகமாக கட்டுப்படுத்துவார்கள். குடும்ப தொழில் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு வந்து வாயு பிரச்சனை கூட ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்ற கடினமான உழைக்க வேண்டியதாக இருக்கும். இதே சமயம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உங்களின் பொறுமையுடன் உங்கள் பணிகளை தொடர்ந்து செய்து முடிக்கவும். தொழில்நுட்பம் தொடர்பான அறிவை பெற முயல்வீர்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு பல பணிகளில் உங்களுக்கு உதவும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு இன்று நிதி நிலையை சரியாக பயன்படுத்த உங்கள் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் கடினமான நேரத்தில் உறவுகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கடந்த கால பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய நாளும் இன்னைக்கு. உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு பல பிரச்சனைகள் தீர்க்கும். குடும்ப சூழ்நிலை இயல்பாக இருக்கும். இன்று உங்களுக்கு சுகாதாரத்தையும் பராமரிப்பில் கூடுதல் கவனம் தேவை. தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட செயல்பட வேண்டியதாக இருக்கும். உங்களின் செயல்பாடுகள் சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் செயல்பாடு எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் நண்பர்கள் நல்வழிப்படுத்தவும். இன்று வணிக நடவடிக்கைகள் சீரான முன்னேற்றத்தை தரும். அன்புக்குரியவர்களிடமிருந்து அவர்களின் அதிகமான எதிர்பார்ப்பு சில சிக்கல்களை ஏற்படுத்தும். இன்று ஒவ்வாமை அல்லது சில நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசி. மகராசி சேர்ந்தவர்கள் வந்து ஒவ்வொரு பணியும் மிகவும் கவனமாக செய்வது நல்லது. வெளிநாடு அல்லது வெளியூர் செல்ல விரும்பக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். இன்று சரியான திட்டமிடவும் கூடுதல் உழைப்பும் தேவைப்படும். இடையில் சில பதட்டமான சூழல் ஏற்படும். வணிக தொடர்பான தொடர் முயற்சி தேவைப்பட்டால் குடும்ப பிரச்சனைகள் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும் என்பதால் பேச்சில் வந்து நிதானம் தேவை. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளவும். கும்பராசி. கும்பராசி சேர்ந்தவர்கள் வந்து இன்று உங்கள் வேலை தொடர்பான சலிப்பான நிலை ஏற்படும். கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்கள் பாராட்டுகளை பெறுவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வீர்கள். இன்று குழந்தைகள் படிப்பில் கவனம் குறைவு ஏற்படும். தொழில் தொடர்பான சில நபர்களின் தொடர்பு வந்து சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். கணவன் மனைவி இடையே உறவு மேம்படும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட முயலவும். சிலருக்கு இருமல், காய்ச்சல் மற்றும் தொண்டை வலி ஏற்படலாம். மீனராசி வந்து சேர்ந்தவங்க வந்து இன்று அதிர்ஷ்டத்தை நம்பி செயல்பாடுகளை குறைக்க வேண்டும். இன்று உங்கள் மீது நம்பிக்கை வைத்த கடின உழைப்பு செய்ய வெற்றி அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலையை வந்து வலுப்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். இன்று தாய்வழி சொந்தங்கள் உறவு கொஞ்சம் மோசமாக இருக்கும். கல்வி தொடர்பான விஷயங்களை கடின உழைப்பு தேவைப்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. சில பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு உண்டு. நான் சொன்ன இந்த 12 ராசிக்காரங்களுமே கொஞ்சம் இந்த விஷயங்களை வந்து கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக சர்வசித்தி யோகம் வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்கும். இந்த 2026 வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.